டொரண்டோவில் தகாத செயற்பாட்டில் ஈடுபட்ட நபர் ஒருவரை போலீசார் தேடி வருகின்றனர். பாலியல் குற்றச்செயலில் ஈடுபட்ட நபர் ஒருவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் நோக்கில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. டன்போர்த் மற்றும் டொனால்ட்ஸ் அவென்யூ ஆகியனவற்றுக்கு அருகாமை பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ரயிலில் பயணம் செய்த போது குறித்த நபர் சக பயணியினை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியுள்ளார். பாதிக்கப்பட்டவரும் பாலியல் குற்றச்செயலில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்ட நபரும் ஒரே ரயில் நிலையத்தில் இறங்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. குற்றம் சுமத்தப்பட்ட நபர் ரயில் நிலையத்தில் இறங்கி தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சந்தேக நபர் பற்றிய புகைப்படம் ஒன்றை போலீசார் வெளியிட்டுள்ளனர். சந்தேக நபர் தொடர்பில் தகவல்கள் தெரிந்தால் அறிவிக்குமாறும் கோரப்பட்டுள்ளது.